நிம்மதி எங்கே உள்ளது? எதில் உள்ளது? சிலர் கூறுகிறார்கள், இந்த பொருளை அடைந்து விட்டால் நிம்மதி. சிலர் கூறுகிறார்கள், இந்த பொருளை நான் தொலைத்து விட்டால் நிம்மதி. வீட்டை கட்டிவிட்டால் நிம்மதி. திருமணம் முடிந்துவிட்டால் நிம்மதியாக இருப்பேன். ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் நிம்மதி. இந்த வியாபாரத்தில் நான் வெற்றி பெற்றுவிட்டால் நிம்மதி. நான் இந்த நோக்கத்தை அடைந்து கொண்டால் நிம்மதி என்பது சிலருடைய எண்ணம். சிலர் கூறுகிறார்கள், இந்த பொருள் என்னை விட்டு நீங்கிவிட்டால் நிம்மதி, என் வியாதி நீங்கிவிட்டால் நிம்மதி, என்னுடைய எதிரி தொலைந்து விட்டால் நிம்மதி, என்னுடைய இந்த வீட்டை நான் ஒரு வழியாக விற்றுவிட்டால் நிம்மதி என்று கூறுகிறார். நிம்மதி கிடைக்குமா? நீ எந்த பொருளை அடைய நினைத்தாயோ அந்த பொருளை அடைந்து விடுவோம். ஆனால் நம் மனம் இன்னொரு பொருளுக்கு தாவிவிடும். அதை அடைய வேண்டும் என்று மனம் இப்பொழுது விரும்பும். ஒரு வழியாக அதை அடைந்து கொண்டால் நிம்மதி கிடைக்குமா? இன்னொன்றின் பக்கம் மனம் தாவிவிடும். இதற்கு என்னதான் தீர்வு? நிம்மதி என்பது பொருள் சம்பந்தப்பட்டதல்ல, நம்மை சார்ந்த பொருட்கள் சம்பந்தப்பட்டதல்ல நிம்மதி என்பது. நிம்மதி என்பது நம் மனம் சம்பந்தப்பட்டது. நம் மனதிலே இறைவனை கொண்டு வந்து விட்டால் நிம்மதி. இறைவன் நம்மை எந்த நிலையில் வைத்திருக்கிறானோ அதை பொருந்தி கொள்ள வேண்டும். எதை கொடுத்தானோ அதை பொருந்தி கொள்வோம், எதை நமக்கு கொடுக்கவில்லையோ அதையும் பொருந்தி கொள்வோம். மனம் அமைதி அடைந்துவிடும். மனதை இப்பொழுது அமைதிப்படுத்தாவிட்டால் எப்போதும் அது ஒருபோதும் அமைதிப்படுத்தவும் முடியாது, நிம்மதி கிடைக்கவும் கிடைக்காது. இதைத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கினா கினன் நஃப்ஸ், உனது பெரும் திருப்தி என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது என்று கூறியிருக்கிறார்கள்.